மாதா ஒரு இடத்துல காட்சி கொடுக்குறாங்கன்னா அங்கே ஆன்மீக பலன்கள் நடக்கும். பாத யாத்திரை போகிறது நல்ல காரியம். அதோட அர்த்தம் என்னன்னா,
திருத்தலத்துக்கு ஒரு கிறிஸ்தவன் கண்டிப்பாக போக வேண்டும், இல்ல போகலைன்னா பாவம் ஆகிடுமா?
இப்போ அந்தோனியார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருப்பார். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலும் பை லொக்கேஷன். ஒரு காட்சியாளர் காட்சி காண்பதற்கு முன்பும் காட்சி கண்ட பின்பும் நார்மலாக இருக்கிறாரா, அந்த ஷூட் பண்ண நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா தான் அதிசயமாக இருக்கும்.
இறை இயேசுவுக்குள் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். அருள் நிறை மரியே என்ற நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னை மரியாளுடைய திருக்காட்சிகளை பற்றி நாம் தெரியாத பல விஷயங்களை அறிந்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க தந்தை அவர்கள் காத்திருக்கிறார்கள். வாருங்கள் செல்வோம். ஃபாதர், கடந்த அமர்வுல பாத்திமா அன்னையினுடைய மூன்றாவது ரகசியத்தை பத்தி சொன்னீங்க. அந்த ரகசியம் நிறைவேறுனுச்சா இல்லையா?
நல்ல கேள்வி. இது இன்னும் நிறைய பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாத்திமா குருசேடர்ஸ் திருச்சை முழுசும் வெளிப்படுத்தலை, பாதி மறைச்சிருக்காங்கன்ட்டு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக 2000 அது என்னன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த மூன்றாவது ரகசியத்திற்கும், இந்த மூன்றாவது ரகசியம் என்னன்னா ஒரு பாப்பரசர் கொலை செய்யப்படுதல், அதுதான் மூன்றாவது ரகசியத்தின் மையம். இது யாரா இருக்கும், எப்போ நடக்கும்னுட்டு ஒரு எதிர்பார்ப்பு. அதனால தான் வந்து 1960 வரைக்கும் இதை வெளியிட வேண்டாம்னு ரூசியா மௌனம் காத்ததும், அதுக்கப்புறம் அனுமதியோட, மாதாவோட ஜெப அனுமதியோட அப்புறம் வெளிப்படுத்தியதெல்லாம் நடந்தது. இப்போ இதன் பின்னணியில் 1978ஆம் ஆண்டு இரண்டாம் ஜான் பால் பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதற்கு முன்னாடி முதலாம் ஜான் பால்னு ஒரு பாப்பரசர் இருந்தார். அவர் 33 நாட்களே தான் பாப்பரசராக இருந்தார். 33 நாள்ல இறந்துட்டார்.
ஓ ஓ
அது இறந்திருந்தார். 33 நாள் தான். அதுக்கப்புறம் இரண்டாம் ஜான் அதே பேர் எடுத்துக்கிட்டு கரோல் ஒய்த்திவாங்கிறவர் போலந்து நாட்டுக்காரர் பாப்பரசராக வருகிறார். 78 பதவியேற்று மரியாள் பக்தர். நான் சொன்ன ஏற்கனவே மரியாள் மேல ரொம்ப பக்தி கொண்டவர். போலந்து நாட்டில் கூட ஒரு மாதா படத்துக்கு ரொம்ப விசேஷ பக்தி உள்ளவர். 1981ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி வழக்கமாக திருத்தந்தை என்ன பண்ணுவார், அந்த கீழே உள்ள சதுக்கம் இருக்கு இல்லையா, அந்த பியாசா, அதில் வந்து வண்டியில் ஊர் மக்களை சந்திப்பார்.
ம். ம்.
அது வந்து ஒரு வழக்கமான நிகழ்ச்சியாக கொண்டிருந்தார். அந்த நாளில் அந்த வழக்கமான நேரத்தில் 5:15 மணிக்கு 5:17 மணிக்கு வர்றாரு, இறங்கி வர்றாரு. மக்களை பார்த்துட்டு அப்போ அந்த ஓப்பன் ஜீப் ரொம்ப க்ளோஸாக அந்த நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அந்த சதுக்கத்தில் 50,000 பேர் கொண்டு நிற்கலாம் அட்டேன் ஒரே நேரத்தில். அந்த கூட்டம் கூடிய நேரத்தில் ஒரு 10 அடி இடைவெளியில் அவர் வந்துக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒருத்தன் எடுத்து ஷூட் பண்ணுறான். அவன்
ம்.
ஒருத்தன் ஷூட் பண்ணுறான். 3 குண்டடிப்பட்டு விழுந்துடுறாரு, வண்டியிலே சரிஞ்சு விழுந்துடுறாரு. எல்லாருக்கும் ஏற்கனவே ஒரு பாப்பர் 33 நாளில் செத்து போயிட்டார், இது வந்து 4 வருஷம் கூட ஆகலை, ஷூட் பண்ணிட்டாங்கன்ட்டு உடனே மடியிலே சரிஞ்சிட்டு ப்ளீடிங் உங்க ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் படுக்க வச்சுருக்காங்க. எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு வாரத்தில் அவர் உயிர் மீண்டு வந்து காட்சி அந்த ஆஸ்பத்திரி இருக்கிறத வந்து உலகமே டிவியில் காட்டினாங்க. அவன் என்னை சுட்டனை மன்னிக்கிறேன்ட்டு அவர் சொன்னார். அப்போ தான் மக்கள் ஆறுதல் அடைஞ்சாங்க.
ம்.
அது வரைக்கும் போய் அந்த ஆஸ்பத்திரி முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஷூட் பண்ண நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா தான் அதிசயமாக இருக்கும். 3 அவன் வந்து ப்ரொஃபஷனல் கில்லர், யாரோ வந்து அவனை ஏவி விட்டுருக்குறாங்க. அதனால வந்து அவன் பேர் அலி அக்தா வந்து அங்கே கூட்டத்தில் நிற்கிறான். ப்ரொஃபஷனல் கில்லர் 3 குண்டு சுடுறான். ஒன்று அவர் மேலே படாமல் உரசிக்கிட்டு போய் ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட்டை தாக்கி அவங்க ஹாஸ்பிட்டல். ரெண்டாவது குண்டு நெத்தி பொட்டுக்கு குறி வைக்கிறான். அவர் கரெக்டாக நெத்திக்கு வர நேரத்தில் ஒரு பிளஸ் பண்ண அப்படி கையை தூக்குறாரு. இந்த முத விரல் இங்கே குண்டை வாங்கி இது இதாயிருது.
வாங்கிட்டு இதாயிருச்சு.
மூணாவது வந்து வயிற்றுக்கு வைக்கிறான், அது உள்ளே போயிடுது. ஆக லேசாக கொஞ்சம் இடம் மாதிரி தள்ளி போனால் அவர் பொழைக்க வச்சிருக்க முடியாது, அப்படியே சரியிறார். இந்த 3 குண்டு ஆக அங்கேயே ஒரு பாதுகாப்பு இருக்குது. ஷூட் பண்ணிட்டு இல்லை. இப்போ அவன் ஷூட் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடுறப்ப ஒரு அருட்சகோதரி அவனை தடுத்து நிறுத்த அவனை தான் பிடிச்சி கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க பேர் லூசியா, அவங்க பேரும் லூசியா.
ம்.
இந்த மாதிரி தான் வந்து அப்புறம் அவர் பொழைச்சிக்கிட்டார். அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப இந்த பாத்திமா பற்றிய கோப்புகளை கொண்டு வந்து படித்து பார்த்தார். படித்து பார்த்து அவர் சொன்னார், இது என்னை பற்றி தான் இருக்குதுன்ட்டு அறிக்கையிட்டு அப்புறம் என்ன செஞ்சார், அந்த வயிற்றுல எடுக்கப்பட்ட குண்டை பாத்திமா மாதாவை திருப்பயணியாக போய் திருத்தலத்துக்கு அந்த மாதா பீடத்தில் நடுவில் அதை வச்சிருக்கார். இன்னைக்கு போனாலும் அந்த பாத்திமா மாதா கிரீடத்தில் நடுவில் அவரை துளைத்த அந்த குண்டு இருக்கும். இப்படித்தான் அந்த மூணாவது ரகசியம் ஒரு நிறைவுக்கு வந்துச்சுன்ட்டு சொல்லுவாங்க. ஆகல என்னன்னா அவர் சொல்லுவார், என்னை பாதுகாத்தது ஒரு தெய்வீக கரம் மாதா. அன்னைக்குன்னு பார்த்து பாப்பரசருக்காக பாதுகாத்தருள்னு சொல்லி அவங்க போனதுனால நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ஒரு மரியாள் பேனரை வச்சுக்கிட்டு எங்கள் பாப்பரசரை பாதுகாத்தருள்ன்ட்டு அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. அது மே 13ஆம் தேதி. அவன் சூஸ் பண்ண நாள் ஒரு தவறான நாள், மாதா பாத்தியம் அன்னை காட்சி.
ம். ம்.
ஆக அப்போ சொன்னார், இந்த பாத்தியம் மாதா என்னை காப்பாற்றிருக்காங்கன்ட்டு நன்றி கடனாக அந்த குண்டை கொண்டு போய் வச்சார்.
ஃபாதர், இதுவரை 2400 அன்னையினுடைய காட்சிகள் இருக்கு. அதுல அங்கீகரிக்கப்பட்ட காட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது 8 அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இதுல நாம சிந்திச்சது இல்லாம வேற எதுவும் என்னென்ன காட்சிகள் இருக்கிறது?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா நான் வந்து எல்லா காட்சிகளையும் இந்த அமர்வுல நம்ம வந்து பார்க்கல. ரொம்ப ஃபேமஸான 20ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டு காட்சிகள் அதுக்கு பின்னாடி தான் பார்த்தோம். ஆக நிறைய காட்சிகள் இந்த 2400க்கும் நம்ம சொல்ல முடியாது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் என்னென்ன வந்து மாதா காட்சிகள்ன்ட்டு. மொதல் காட்சின்னு ஒன்று இருக்குது.
ம், ம்.
மொதல் காட்சின்னா பிலார் மாதான்னு சொல்லுவாங்க. பிலார் மாதான்ட்டு அது எப்போ நடந்துச்சுன்னா கிபி 44ஆம் ஆண்டில் இயேசு பாடுபட்டு இறந்து உயிர்த்து விண்ணகத்து போனார் இல்லையா, அதுக்கப்புறம் மாதா கொஞ்ச காலம் உயிரோடு இருந்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த சூழ்நிலையில உயிரோடு இருக்க பை லொக்கேஷன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்தோனியார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருப்பார். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலும் பை லொக்கேஷன் புனிதர்கள் செய்வாங்க.
பை லொகேஷன்.
அது மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு காட்சி மாதா காட்சி யாருக்கு அப்படின்னா ஸ்பெயின் நாட்டுக்கு போய் பெரிய யாக்கோபு, அவர் திருத்தூதர் 12 பேர்ல ஒருத்தர், பெரிய யாக்கோபுன்னு பைபிளை படிக்கணும்.
ம், ம். ம்.
அவர் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு போனார். ஏன்னா இயேசு முன்னேற்றத்துக்கு அப்புறமும் உலகெங்கும் போய் நற்செய்தி அறிவிங்கன்னு சொன்னாலே, அதனால லார்ட் சிஸ்டம் போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்டுக்கு போனாங்க. 12 பேர்ல மத்தியாசு சேர்த்துக்கிட்டாங்க. அந்த யூதாஸ்க்கு பதிலாக இன்னொருத்தர் சேர்த்துக்கிட்டாங்க இல்லையா, சேர்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்டுக்கு போனாங்க. தோமையார் இந்தியாவுக்கு வந்தார் இல்லையா, அதுபோல் ஸ்பெயின் நாட்டுக்கு பெரிய யாக்கோபு போனார்.
ம், ம்.
அங்கே போய் சரகோசான்ட்டு ஒரு இடம் ஸ்பெயின் நாட்டில், அங்கே வந்து வேதம் போதிக்கிறார். அதிகமான மக்கள் கேட்கல. மனம் முடிஞ்சிருக்கிற நேரத்தில் மாதா காட்சி கொடுக்குறாங்க. ஒரு தூணில், ஒரு 3 அடியில் வஜ்ர தூணில் ஒரு மாதா அவங்க சுரும் குழந்தைய வச்சிருக்க மாதிரி அதோட காட்சி கொடுத்து அதை கொடுக்குறாங்க. அதான் பில்லர், பிலார் மாதான்னு சொன்னோம் இல்லையா, ஒரு தூண் மேலே இருக்கிறனால பில்லர்.
ம், ம். ம், ம். ம்.
அதை கொடுத்து இது என் வீடு, இங்கே ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு நீ உடனடியாக எருசலேமுக்கு திரும்ப வேண்டும்.
நீ தான் முத முத என் மகன் ஆண்டவர் இயேசுக்காக உயிரை கொடுக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறாருன்னு சொல்கிறாங்க. அவர் அந்த கோயிலை கட்டி அந்த சுருவத்தை அங்கே வச்சுட்டு இது திரும்பி வர்றார் எருசலேமுக்கு. அவர் கிபி 44ஆம் வருஷத்துல ஏரோது முன்னால் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். இப்போ அவர் அங்கே வச்ச சுரூபம் தான் பிலார் மாதா. இன்னைக்கு வரைக்கும் அங்கே இருக்குது. அக்டோபர் 12ஆம் தேதி அதோட திருவிழா. லட்சக்கணக்கான மக்கள் பூ செலுத்துவாங்க அந்த சுருவத்துக்கு. இன்னமும் இருக்கு. உலகம் முடியும் வரை என் வீடாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் வரலாற்றில் பதியப்பட்ட முதல் காட்சி, பிலார் மாதா, கிபி 44ஆம் வருஷம்.
சரி.
அதுக்கப்புறம் தான் கிபி 352 ஒரு காட்சி வரும். அது வந்து பனிமய மாதான்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ஆமா. ம். தூத்துக்குடி பணிமனை.
தூத்துக்குடியில் இருக்குது, இன்னும் ஒரு சில இடங்களில் பனிமய மாதான்ட்டு. இது ரோமையில் நடந்துச்சு இந்த நிகழ்ச்சி.
ம்.
352 வந்து ரோமை வந்து 6 அல்லது 7 மலைகள் மேல் கட்டப்பட்ட நகரம். இந்த திருவெளிப்பாட்டில் பார்த்தீங்கன்னா 7 மலைகள் மேல் அமர்ந்துள்ள வேசி அப்படின்ட்டு ஒரு கிரிப்டிக் லாங்குவேஜில் மறைபொருளாக எழுதப்பட்டிருக்கும். அது வந்து ரோமை நகரத்தை குறிக்கும்.
ம். ம்.
அதில் ஒரு மலை பேர் எஸ்குலின் மலைன்ட்டு. அந்த மலையில் கோடை காலத்தில் ஒரு பணக்காரர் ஒருத்தருக்கு, ரோமையில் ஜான் ஒருத்தர், அவருக்கு காட்சி கொடுத்து எனக்கு ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும்னுட்டு கரெக்டாக எங்கே ஆலயம் எழுப்பணும் அந்த மலை மேலே அந்த இடத்துல ஒண்டியும் பனி பெய்திருந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால் பனிமய மாதான்னு வந்துச்சு.
ம்.
அவர் வந்து பாப்பரசை தொடர்பு கொண்டு அங்கே கோயில் கட்டினாங்க. இன்னைக்கும் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் பேர் சாந்தா மரிய மஜோரே, மேரி மேஜர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
உலகத்தில் உள்ள எல்லா கோயிலுக்கும் தாய் மாதா கோயில்னா அந்த கோயில் தான் சொல்லுவாங்க, மேரி மேஜர்ன்ட்டு.
ஓ! மேரி.
இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் இருக்குது. அதான் ரெண்டாவது காட்சி. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பல நாடுகள்லையும் வந்துருக்குது. அதில் நிறைய காட்சிகள் இருக்குது. அப்புறம் 20ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்சி வந்துச்சு. இந்த குவாதாலுப்பே காட்சிக்கு அப்புறம் லூர்து நகரம் தானே பார்த்தோம்.
ம். ம்.
இடையில நிறைய லாசலேத்துன்னு பிரான்ஸில் வந்து சலேத்து மாதான்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே சலேத்து நகரத்தில் ஒரு காட்சி வந்துச்சு.
ம். சலேத் மாதான்னு சொல்லுவாங்க. ம்.
அதுவும் ப்ரூவ் பண்ணப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதா ரொம்ப உயரமாக நின்று காட்சி கொடுத்தாங்க.
ம்.
ஹைட்டாக நின்று அவங்க ஒரு சிலுவை போடுறாங்க. சிலுவை வித்தியாசமான சிலுவை, கொரடு தாணி பிடுங்கிறதுக்கு இன்னொரு பக்கம் ஒரு சித்தியில் தொங்கும்.
ம். ஆணி பிடுங்கிறது. ம்.
அது என்ன அடையாளமாக காட்டினாங்கன்னா, ரெண்டு பிள்ளைகளுக்கு, ஒரு பையனுக்கும் பெண்ணுக்கும் காட்சி கொடுத்தாங்க, இளைஞ பெண்ணுக்கு. என்ன அடையாளம்னா, நீங்கள் பாவம் செய்கிறப்பெல்லாம் என் மகனை சிலுவையில் அறையிறீங்கன்ட்டு சுத்தியல் அடையாளமாக தொங்கும். நீங்கள் வந்து நல்லது செய்கிறப்பெல்லாம் என் மகனோட காயம் ஏற்படுத்துறீங்க பாவம் செய்கிறப்ப, பாவம் நல்லது செய்கிறப்ப அந்த ஆணியெல்லாம் எடுத்து விடுதலை கொடுக்குறீங்கன்னு அடையாளமாக சிலுவை ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் சுத்தியலும் ஒரு பக்கம் அந்த கொரடும் தொங்கும்.
ம். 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 கொரடும். ம்.
அந்த மாதிரி சிலுவை எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம்.
எங்கேயும்
அதை கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு மாதா காட்சி கொடுத்தாங்க.
ஓ!
மாதா அழுத காட்சி அது. இப்போ ஊட்டியில கூட சலேத்து மாதான்னு வச்சிருக்கிறாங்க இல்லையா, கொடைக்கானல்ல.
இருக்கு. ம். கொடைக்கானல்ல இருக்கு. ம்.
ஆக சலேத் மாதான்னா மாதா கண்ணீர் விட்டு அழுத காட்சி அது. காரணம், பாவம் பெருகுது, அழிவு தான் வரும்னு சொல்லி அந்த பிள்ளைகள்கிட்ட இப்படியே முகத்தை மூடிட்டு உட்காந்து கண்ணீர் விட்டு அழுதுதான் அப்புறம் இந்த காட்சி, ஒரே காட்சி தான் அது.
ம். ம்.
அது வந்து அங்கேயே ரகசியம் கொடுத்தாங்க. அவங்க அந்த பிள்ளைகள் எழுதி ரோமைக்கு அந்த ரகசியம் அனுப்பி வச்சாங்க. இது லாசலேத். இந்த லாசலேத் வந்து 1846ஆம் ஆண்டு நடைபெற்றது. இதுவும் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாரிஸ் நகரத்தில் ரூது பாக் அப்படிங்கிற இடத்துல 1830ஆம் ஆண்டு ஒரு காட்சி நடந்துச்சு. அது வந்து கேத்ரின் லபோர் அப்படிங்கிற ஒரு அருட்சகோதரிக்கு. நீங்கள் சுருவம் போடுறோம்ல கழுத்துகளில், அப்போ வந்து அற்புத பதக்க மாதான்ட்டு மிராக்குலஸ் மெடல்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த சுருவம் வந்தது அந்த காட்சியிலேருந்து தான். மாதாவே என்ன பண்ணாங்க, அந்த சிஸ்டர் அருட்சகர் காட்சி கொடுத்து இதே போல் ஒரு சுருவத்தை செஞ்சு எல்லாரும் கழுத்தில் அணிஞ்சிக்க சொல்லி கேட்டது அந்த ஒரு காட்சி.
ம்.
அப்போ அந்த சுருவத்தில் பார்த்தீங்கன்னா 12 நட்சத்திரம் இருக்கும் ஒரு பக்கம், சிலுவை இருக்கும், கீழே எம்முங்கிற அடையாளம் இருக்கும், கீழே இருக்கும் அந்த வருஷம் 1830ன்னு இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மாதா அப்படி நின்றுட்டு இருப்பாங்க உலக உருண்டை மேலே. சுற்றிலும் எழுதியிருக்கும். என்ன எழுதியிருக்கும்னா, ஜென்ம பாவமெல்லாம் உற்பவித்த மரியாயே பாவிகளா எங்களுக்காக வேண்டிக்கொள்ளலாம் அப்படின்னுட்டு ஒரு வாசகம் அதில் இருக்கும். இந்த ரெண்டு பக்கத்தையும் அந்த சிஸ்டர்கிட்ட காட்டினாங்க, இப்படி வந்து ஒரு சுருவம் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு. அது அப்ரூவ் செய்யப்பட்டு மில்லியன் கணக்கில் வித்துச்சு. இப்போ கூட நம்ம கோயில்களுக்கு போனீங்கன்னா அந்த சுருவத்தை பார்க்கலாம். இப்போ நிறைய சுருவங்கள் போடுறாங்க.
ம்.
ஆனால் மாதாவே இன்ட்ரோடியூஸ் பண்ணது தான் மிராக்குலஸ் மெடல்பாங்க, அற்புத பதக்கம்னு சொல்லிட்டு அது அதுலேருந்து வந்துச்சு.
ம். ம். ம்.
அதே மாதிரி கார்மெல் மாதா வால்சிங்ஹாமில் வந்து இங்கிலாந்தில் வந்து கார்மெல் மாதா சைமன் ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு காட்சி கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போதான் அந்த உத்திரியம் அணிகிறோம் இல்லையா, அந்த பழக்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த காட்சியில்.
ம். ம்.
சைமன் ஸ்டாக்கு சொல்லி இந்த உத்திரியத்தை அணிக்கிங்க, யார் யாரெல்லாம் அந்த உத்திரியத்தை போட்டுவிட்டு இறக்கிறார்களோ அவர்கள் நரகத்துக்கு போக நான் காப்பாற்றுவேன்னு உத்திரிய பிராமிஸ் கொடுத்தது அந்த மாதிரி.
ம். ம்.
அதுக்கப்புறம் பெல்ஜியத்தில் 2 இடங்களை காட்சி கொடுத்தாங்க. அது 32ல் 33ல், ஒன்று போரிங்கிற இடத்துல, ரெண்டாவது பானே அப்படிங்கிற இடத்துல மாதா காட்சி கொடுத்தாங்க. இவ்வளவுதான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட காட்சிகள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1968 கூட எகிப்து நாட்டில் சைட்டோன்கிற இடத்துல ஒரு காப்டிக் சர்ச், கத்தோலிக்க சபையோட இணக்கமாக உள்ள ஒரு இதில் மாதா காட்சி கொடுத்தாங்க. அது என்னென்னா, மாதா எகிப்துக்கு திருக்குடும்பத்தோட போயிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு கோயில், அங்கே காட்சி கொடுத்தாங்க.
ஆமாமா. ம்.
அதுவும் அப்ரூவ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் லேட்டாக வந்தோம்னா 1981லேருந்து மெட்ஜுகோரி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
மெட்ஜுகோரிங்கிற இடத்துல 6 இளைஞர்கள் இளம்பெண்கள் மாற்றி அவங்களுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த காட்சி முடியலை.
ஓ! ஓ! ஓ!
அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொடுக்கல, அந்த குறிப்பிட்ட ஆட்களுக்கு எங்கே இருக்காங்களோ அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அந்த மாதா காட்சிகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து சிலது திருச்சபையில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, சிலது புறந்தள்ளப்பட்டிருக்கு. இப்போ மரியாளும் சந்திக்கிறது தொடர் நிகழ்வாகவே இருந்துகிட்டு இருக்கு.
ஃபாதர், இப்போ ஒருத்தர் வந்து நான் மாதாவினுடைய காட்சியை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்ற வார்த்தையில உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழிமுறை இருக்கு?
ஒரு நல்ல கேள்வி இது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதா காட்சிகள் 386 பேர் இந்த குறைந்த 21ஆம் நூற்றாண்டுல அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு. இப்போ நம்ம டிசர்ன்மெண்ட்னு சொல்லுவாங்க, கண் பகுத்துணர்தல், உண்மை எது பொய் எது அப்படின்னுட்டு. அதுக்கு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு, ஒரு உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு. இப்போ ஒருத்தர் நான் காட்சி காண்றேன்னு சொன்னாருன்னா அதோட அளவுகோல் என்னன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல மாதாவையோ புனிதரையோ பார்க்குறவங்க காட்சி காண்றப்ப செய்திகள் சொல்லுவாங்க, மாதா சொன்னாங்க அப்படின்ட்டு செய்தி வெளிப்படும் இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லும் செய்தி நற்செய்திக்கோ திருச்சபையின் போதனைக்கோ எதிரானதாக இருக்காது. ஏன்னா கடவுள் கொடுத்தது நற்செய்தி, அவர் தான் திருச்சபை போதிக்கிறாரு, அவரே அதற்கு எதிராக பேச மாட்டார். ஆக உண்மையான காட்சியில ஆண்டவரோ மரியாளோ புனிதர்களோ நற்செய்திக்கு ஒரு புது நற்செய்தியை கொடுக்க மாட்டாங்க. ஒரு புதிய செய்தி இருக்காது, தவறான செய்தி இருக்காது. அது மொதல் ரூல். ரெண்டாவது, அந்த காட்சியாளர் பண்பு எப்படிப்பட்டதா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அவர் வழக்கமா உண்மை பேசுறவரா, இல்லை சில பேர் இயற்கையாகவே பொய்ய சுவாரஸ்யமாக பேசுகிற ஆளுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா?
ம். ம்.
அந்த கற்பனை வளம் அதிகமாக உள்ளவங்க, அந்த மாதிரி ஆளுங்களான்ட்டு அந்த கேரக்டர் ரொம்ப முக்கியம்.
ம்.
உண்மை பேசுகிறவரா இருக்காரா? மூணாவது, அவர் வந்து நல்ல ஒழுக்கமுடையவராக இருக்கிறாரா இல்லையா? நல்ல புனிதர்களுக்கு தான் வந்து காட்சி கிடைக்கும். நல்ல உள்ள பிள்ளைகளை ஏன் மாதா தேர்ந்தெடுக்கும்? இப்போ பரிசுத்த பிள்ளைகள், அதனால அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
இப்போ மாதா வர்றாங்கன்னா அவர் வந்து ஒழுக்க நெறிமுறையோட வாழ்றாரா அப்படிங்கிறது முக்கியம். சில பேர் வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. இப்போ உளவியல் ரீதியாக சில பேர் வயசான தனியாக இருக்கிறவங்களோ அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க ஹல்லுசினேஷன் சொல்லுவாங்க, இல்லாததை இருக்கிறதா பார்க்கறது இல்லையா? அந்த மாதிரி இந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்களா நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி கேசஸ் இருக்கு இல்லையா?
ம்.
அவங்க சொல்லுவாங்க, டெய்லி பார்க்குறதா சொல்லுவாங்க, அங்கே போனால் அவங்கள பார்த்தா அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதா?
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காட்சியாளர் காட்சி காண்பதற்கு முன்பும் காட்சி கண்ட பின்பும் நார்மலாக இருக்கிறாரா?
இல்லையா, நார்மலாக இருக்கிறாரா இல்லை அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறாரா, அதெல்லாம் வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த காட்சி காண்கிற இடங்கள் இருக்கு இல்லையா? இப்போ மாதா ஒரு இடத்துல காட்சி கொடுக்குறாங்கன்னா அங்கே ஆன்மீக பலன்கள் நடக்கணும். ஸ்பிரிச்சுவல் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆன்மீக பலன்கள்னா மக்கள் மனமாற்றம் அடையிறது, புதுமைகள் நடக்கிறது, இதெல்லாம் அங்கே நடந்தாதான் முக்கியம். பாவ சங்கீர்த்தனம் நிறைய நடைபெறுது. இது இருந்தால் அங்கே அந்த காட்சிகள் உண்மை. முதல்ல அவங்க சொல்கிற செய்தி உண்மையாக இருக்கணும், உண்மைக்கு புறமான இருக்கக்கூடாது. ரெண்டாவது அந்த ஆளோட கேரக்டர் நல்ல கேரக்டராக இருக்கணும். மூணாவது காட்சி அந்த இடங்களில் நடக்கும் ஆன்மீக பலன்கள் உண்மையான கடவுள்கிட்டேருந்து வரதா இருக்கணும். பிசாசு வந்து பாசனம் பண்ணவோ நல்லது செய்யவோ கூடாது. மரத்தை அதன் கனிகளால் தான் அறிய வேண்டும். உண்மையாக தெய்வீகம் இருக்குன்னா அங்கே ஆன்மீக பலன்கள் கிடைக்க வேண்டும். இதெல்லாம் வச்சு தான் ஒரு காட்சி உண்மையானதா பொய்யானதான்னு நாம் நிர்மாணிக்க முடியும்.
ஃபாதர், இன்னொரு கேள்வி, அதாவது இது பொதுவாக பல மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி தான். இப்போ ஒரு திருத்தலம் இருக்கு, திருத்தலத்துக்கு ஒரு கிறிஸ்தவன் கண்டிப்பாக போக வேண்டும், இல்லை போகலைன்னா பாவம் ஆகிடுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்ட்ட இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
இது ஒரு நல்ல கேள்வி. இப்ப மாதா காட்சிகளும் திருத்தலங்களும் ஒரு அக்சசரி. அக்சசரின்னா ஒரு எக்ஸ்ட்ரா இல்லையா? இப்போ ஒரு செல்போன் வச்சிருக்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு ஹெட்ஃபோன் கூட தர்றான், அது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அது இல்லாமையும் இருக்கலாம். அதுபோலத்தான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் விசுவாச வாழ்வுக்கு திருச்சபை போதிப்பதை நற்செய்தி பின்பற்றி வாழ்ந்தால் போதும். திருத்தலங்களும் பக்தி முயற்சிகளும் ஒரு எக்ஸ்ட்ரா உதவி கடவுள்கிட்டேருந்து வருது. அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக போகணுங்கிற அவசியம் கிடையாது. விரும்பினா போகலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, நான் போகலைங்கிறதுக்காக போகிறவனெல்லாம் தடுக்கக்கூடாது. என்னுடைய விசுவாசம் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா ஓகே, இது வந்து எசென்ஷியல்னுங்கிற அடிப்படை ஒன்று, அக்சசரிங்கிற ரெண்டாவது. ஆக இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு அக்சசரி தான். இப்போ திருச்சபை அங்கீகாரம் கொடுக்குதுன்னா என்ன தெரியுமா சொல்லும், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வேளாங்கண்ணிக்கோ பூண்டிக்கோ போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே வந்து ஆன்மீக பலன் கிடைக்கிது, விரும்பியவர்கள் திருப்பயணம் போகலாம், அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிதான் சொல்லுவாங்க ஒழிய கண்டிப்பா போகணும்னு கிடையாது. ஆனா திருச்சபை போனு சிலது கண்டிப்பா செய்யணும், கொலை செய்யாதுன்னா கொலை செய்யக்கூடாதுதான், அதுல மாற்றங்கள் இல்லை இல்லையா? அந்த மாதிரி இது கிடையாது. இது கடவுள்கிட்டேருந்து வர எக்ஸ்ட்ரா கிரேஸ், ஒரு உதவி. அதனால வேண்டும் என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அவரே கொடுக்குறப்ப இல்லை நம்ம என்ன அப்படின்ட்டு பயன்படுத்திக்கலாம்.
ஃபாதர், இந்த மாதாவினுடைய பக்தி முயற்சி அப்படின்ற பேர்ல நிறைய பேர் நல்ல காரியங்கள் செய்றாங்க. ஒரு சிலர் சில மூட நம்பிக்கைக்குரிய காரியங்களையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை எந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம்?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ உதாரணமா பாத யாத்திரை போறாங்க இல்லையா? பாத யாத்திரை போறது நல்ல காரியம். அதோட அர்த்தம் என்னன்னா தவத்தை மேற்கொள்ளுதல். இப்போ 40 நாள் இருக்காங்க சில பேர், ஒரு தவ உடை போட்டுக்கிட்டு நடந்து போறது அந்த ஆதியிலே உண்டு, திருச்சபையில பழக்கம்தான். அதாவது புனித தலங்களுக்கு நடந்து போறது ஒரு புண்ணியம், ஒரு தவத்தை கஷ்டப்பட்டு போறது புண்ணியம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா என்ன செய்யறாங்கன்னா இந்த பாத யாத்திரை போறவங்க அதைத்தான் முக்கியமா வச்சுட்டு இருக்காங்களோ, இந்த அடிப்படை விசுவாச வாழ்வு விட்டுறாங்க. உதாரணமா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர்றதில்லை, இதை விட்டுட்டு பாத யாத்திரை அதுதான் மெயினா இருக்காங்க. அது ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா? நான் சொன்ன இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா, அடிப்படை விடாம அதை வச்சுக்கணுமே ஒழிய இதை விட்டுவிட்டு அதை பிடிச்சி வைக்க கூடாது. அதுதான் தப்பு. அந்த 40 நாள் மட்டும்தான் கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க, மற்ற நேரம் பூரா அவங்க அஞ்ஞானிகளா வாழ்றாங்க. அது ஒரு தவறான அணுகுமுறை. அடுத்தது அங்க போய் செய்கிற ஒரு சில குறைகள். உதாரணமா இப்ப வேளாங்கண்ணிக்கு வர்றாங்க, எல்லா மதத்தங்களும் வர்றாங்க, அவங்கவுங்க என்ன தெரியுதோ அந்த முறைப்படி ஜெபம் செய்யறாங்க, இது பண்றாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாங்க வேளாண்ல இருந்தப்ப ஒரு சகோதரினிடம் வந்தார். அந்த சகோதரர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மரத்துல வந்து தாலி கயிறு கட்டி தொங்க விடுறது வழக்கம். பழைய வேளாங்கண்ணில இடம் இல்லை அந்த மரத்துல கட்டுறதுக்கு. அங்கேருந்து என்கிட்ட வந்து இங்கே ஒரு புங்க மரம் வச்சிருந்தேன் சின்னதா. அவங்க கேட்டாங்க, ஃபாதர் அந்த மரத்துல இடம் இல்லை, இந்த மரத்துல கட்டிக்கலாமான்னு. எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. அவங்க சாதாரண விசுவாசம், நீ கட்டிட்டு போமா அப்படின்னு சொன்ன. அது பாட்டு கட்டி தொங்க விட்டு போனாங்க. அங்கேருந்து நம்முடைய மக்களும் ஒரு சில ஒவ்வாத ஒரு சில நேரங்கள்ல இது பண்றாங்க. அதெல்லாம் தூய்மைப்படுத்தணும். இப்ப பாத யாத்திரை நடந்து போறவங்க போய் என்ன செய்யணாங்க, பாசனம் பண்ணணும், ஒரு பூசையில பங்கெடுக்கணும், ஆண்டு நன்றி சொல்லிட்டு அப்புறம் சந்தோஷமா இருக்கணும். ஆனா நிறைய பேர் பாத யாத்திரை போய் முடிஞ்ச உடனே பூசைக்கு போறதுல நேரா கடற்கரைக்கு போறான், பாதி பேர் டாஸ்மாக்கு போறான். இது நடைமுறை. இதுக்கா நீ இவ்வளவு தூரம் நடந்து வந்த, அங்கேருந்து நடந்து வந்து இங்க இல்லையா? அதாவது இந்த மக்களோட மென்டாலிட்டி சொல்ற, 40 நாள் முடிஞ்சிட்டு 40 நாளும் குடிக்காம இருக்கிறான், 41 நாள் இந்த வருஷம் பூரா எல்லாம் சேர்த்து, அது வந்து ஒரு தவறான உதாரணமா. இப்போ வந்து ஒரு தவம் இருக்கிறேன் அப்படின்னா அடுத்து நம்ம தொடர்ந்து செய்யாம இருக்கிறது தான் அந்த தவம். திரும்ப 40 நாள் திரும்பி பல மடங்கு செய்யறதுக்கு அந்த தவத்தோட அர்த்தம் கிடையாது இல்லையா? ஒரு கட்டுப்பாடு தானே அது. அதை உணர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில தவறுகள் நிகழ்கிறது. அதை என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அறநெறிப்படுத்தணும். இந்த பாதயாத்திரை அந்த உணர்வுகளை வந்து நம்ம நெறிப்படுத்தணும். அதை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ நீ பாதயாத்திரை போனான்னு சொன்னா அவன் அதுக்கும் போக மாட்டான், கோயிலுக்கு வர மாட்டான். அந்த உணர்வுகள் பாதிக்கப்படலையே. அதனால அவங்கள முள்ளு மேல இருந்து எடுக்கிற மாதிரி அழகா சொல்லி எடுக்கிறது தான் ஒரு ஆயனின் கடமை, ஒரு பாஸ்டரோட கடமை. அப்படிதான் இருக்கும்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் அன்னை மரியாளுடைய திருக்காட்சிகளை பற்றியும் மாதாவினுடைய பக்தி முயற்சியை பற்றியும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொண்டோம். நாம் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் இன்முகத்தோடு மிக விளக்கமாக நமக்கு விளக்கங்களை தந்த தந்தை அவர்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.